சொல்லுங்க மணி பார்த்தீங்க பண்ணி பார்த்தீங்க எல்லாம் இருந்து தன்னி இருந்துதனால தன்னிதா பிரச்சனை அப்படி இருந்து நல்லா வந்தா கேக்குறோம் கம்ப்ளைன்ட் குடுத்து போறது மாடலா இருக்குது இது ஏறுமேல நம்ம ஜெமு சார் ஒரு பாலி கிளாஸ் பண்ணிட்டு இருக்காரு அதுல காமிச்சுது இல்லமா நம்மதுக்கு வந்து நீங்க க்குள்ள காசி மேட் பண்ணாம போட்டீங்க அது வந்து ஓவர் எக்ட் நம்மக்கு ஒரு சொல்யூஷன் போடணும்னு நினைக்கிறேன் கிருஷ்ணகிரி <laughs> மாவட்டம் <laughs> சூளகிரி வட்டம் புத்தனப்பள்ளி காவல் முன்னாடி வந்து நாங்க விவசாயிகள் வந்து நின்று இருக்கிறோம் இது வந்து நாம இருபத்தி ரெண்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குறைத்திருக்கும் கூட்டத்தில் வந்து நஞ்சானெட்டி கிராமத்துக்கு சேர்ந்த கிருஷ்ணன் என்ற விவசாயி நிலத்தில் அருகில் வந்து தொழிற்சாலைகள் இருக்க அந்த ஆரம்ப கம்பெனி மெத்த கம்பெனி டைல்ஸ் கம்பெனி மூணு கம்பெனி அந்த கழிவை எடுத்துட்டு வந்து கிருஷ்ணன் நிலத்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு குழியில வந்து எடுத்துட்டு வந்து கொட்டியிருக்கிறார் இது வந்து மண் நாங்க வந்து அன்னைக்கே வந்து மறுநாள் வந்து உத்தன்பள்ளி காவல்துறையில மனு கொடுத்திருக்கிறார் நம்ம விவசாயி கிருஷ்ணன் அதே போல பதினொன்னாவது மாசத்துல இருந்து இப்போ ஜனவரி அஞ்சாம் நாலாம் தேதி வரை இதுவரை வந்து இன்னைக்கு நாளைக்கு நாலான ஜனவரி கழிட்டு அதே போல மீட்டிங் கழிட்டு காவல்துறை வந்து கண்டுகொள்ளாத இருக்குது இதுக்கு என்ன சொல்றீங்கன்னா விவசாய நிலத்துல வந்து என்ன பிரச்சனை போது மண் டெஸ்ட் மண் டெஸ்ட்டுக்கு வந்து கரெக்டா இருக்குது தண்ணி டெஸ்ட்ல வந்து கெமிக்கல் தான் கலந்துருக்கு அப்படின்னு சொல்றீங்க இதுலயே வந்து உத்தனப்பள்ளி ஆரை பாத்திருக்காரு அதே போல சூளகிரி ஆராய் பாத்திருக்காரு ஆனா நம்மளுடைய மோகன் தாஸ் தாசில்தார் இவர் மட்டும் வந்து இந்த தொழிற்சாலைகளை வந்து சில சிறப்பு கவனிப்பு வந்து வந்து கண்டுகொள்ளாத விவசாயிகளை வெளியில விட்டிருக்காரு இப்போ என்ன சொல்றாருன்னா தொழிற்சாலையில வந்து செல்யூஷன் போர்டில் நீங்க லெட்டர் வாங்கிட்டு வா எந்த கம்பெனி கொட்டுது அப்படின்னு சொல்லும்போது போது விவசாயிக்கு வந்து ரொம்ப வேதனை அச்சுறுத்தலாம் இருக்குது இதுக்கு நாம் என்ன சொல்றீங்கன்னா இந்த விவசாயிக்கு ஒட்டாட்சியர் யாருமே நடவடிக்கை இல்லை இதே மாதிரி கோட்டாட்சியில வசூலி கூட கையெழுத்து போட்ட ரிசிப்ட் வந்து நம்மளுக்கு வந்து நாம எல்லாமே வந்து கவனிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு ரிப்போர்ட் நம்ம கிட்டே இருக்கு இதுக்கு ஒரு விவசாயி வந்து ஒரு காவல்துறையில பிடிஷன் கொடுக்கும் போது அதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை இல்லாத போனா விவசாயி யார போய் கேட்கணும் இதுக்கு நாம் என்ன சொல்றீங்கன்னா இதுக்கு வந்து நடவடிக்கை எடுத்து இல்லாத போனா நாங்க இருபத்தி நாலாம் தேதி மறுபடியும் போய் கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி வந்து நாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு உட்காருவோம் இதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுத்து அந்த தொழிற்சாலைகள் கிட்ட வந்து விவசாயிக்கு நஷ்டம் பதினொன்னாவது மாசுல வந்து ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் கேரட் மூட்டை இருக்கும்போது நமக்கு வந்து முன்னூறு மூட்டைக்கு வந்து நாங்க வந்து இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் நாங்க வந்து நஷ்டம் கேட்டு இருக்கிறோம் ஆனா இதுவரையும் நமக்கு வந்து காவல்துறைக்கு வந்து கிருஷ்ணன் என்பவர் சுத்திட்டே இருக்கிறாரு கோட்டாட்சியர் ஒட்டாட்சியர் எல்லாருக்கும் மனு கொடுத்த கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்தால் எந்த ஒரு பலன் கிடைக்கவில்லை இதுக்கு நாம என்ன சொல்லுவோம்னா இனிமேல் வந்து நாங்க ஆலோசியம் பண்றதுனால வந்து நாங்க போய் நான் கலெக்டர் ஆபீஸ்ல மறுபடியும் ஒரு மனு கொடுத்துட்டு தொழிற்சாலைக்கு போற ரோட்ல வந்து நாங்க சாலை மறியல் பண்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம் இதனால வந்து அப்போ இந்த காவல்துறை அங்கதான் வருது எதுக்கு நமக்கு பாதுகாப்பு இது இதும் போது அங்கே வருது அப்போ விவசாயி வேதனை என்னன்றது அப்ப காவல்துறைக்கும் கொஞ்சம் புரியுது இதுல நாங்க என்ன சொல்றீங்கன்னா விவசாயிக்கு எவ்வளவு பயிர் சேதாரம் ஆயிருக்கு அவ்வளவு நஷ்டீடு வரணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் நாங்க வந்து கலெக்டர் ஆபீஸ்ல போய் பெட்டிஷன் கொடுக்குறீங்க இல்ல அது நம்ம குடும்பத்தோட எல்லாருமே போய் நாங்க போய் என்ன சொன்னீங்கன்னு நாங்க ஆர்ப்பாடு அங்க உட்கார இப்ப உத்தனப்பள்ளி காவல் நிலையத்துல வந்து கிருஷ்ணன் அவர்கள் மனு கொடுத்திருக்கிறாரு கடந்த நவம்பர் மாசத்திலேயே தொடர்ந்து அன்னைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்திருக்கிறாங்க மனுவின் அடிப்படையில் இருபத்தி ரெண்டாம் தேதி அதை பரிந்துரை பண்ணி சூளகிரி இது சூளகிரி தாசில்தாருக்கும் ஓசூர் மனு அ மாவட்ட ஆட்சியர் இது வரைக்கும் வந்து ரெண்டு மட்டும் மட்டும்தான் வந்து ஆய்வு பண்ணிருக்காங்க இடத்துல வேளாண் துறை அதிகாரிகள் வந்து போனாங்களா வந்து பார்த்து போயிருக்காங்க சூழகிரி வட்டாட்சியர் மோகன்தாஸ் வரலீங்களா வரல அவங்க வரல அவருக்கு நல்லபடியா வந்து தொழிற்சாலையில இருந்து செருப்பு கவனிப்பு அதனால வந்து அவங்க வரல அதே போல உத்தன்பள்ளி காவல் நிலையத்துல மனு கொடுத்திருக்கிறாங்க மனு வந்து உத்தனப்பள்ளி காவல் நிலையத்துல வந்து காவலர் வந்து ஜம்பு சார் தான் வந்து விசாரணை பண்ணதா வந்து கிருஷ்ணன் சொல்றாரு ஒரு கடந்த ரெண்டு மாசமா அதே போல ஜம்பு அவங்க போய் பார்த்திருக்காரு அதுக்கு வந்து அவங்க பிடிஷன் கொடுத்த உடனே வந்து ஆய்வு பண்ணிருக்காரு ஆனா எதனால வந்து ஆலோசனை பண்ணு யாருமே தெரியும் இது வரைக்கும் ஏன் விசாரணை பண்ணல என்ன சொல்றாரு எஸ்ஐ விசாரணையில எஸ்ஐ விசாரணையில வந்து என்ன பண்ணுங்க நீங்க மண் பரிசோதனை இருக்கு சொல்யூஷன் போர்டுல வந்து இதே கம்பெனில இருந்து வந்து உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு லெட்டர் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்றாரு ஏற்கனவே மண் பரிசோதனை தண்ணி பரிசோதனை பண்ணிதுல கொடுத்துட்டாங்கல்ல அது எப்படி கொடுப்பாங்க இந்த மண் பரிசோதனை தண்ணி பரிசோதனை கவனிச்சிருக்காங்களோ பாத்துருக்காங்களோ இல்ல தெரியாது இப்போ இப்ப எஸ்ஐ வந்து என்ன சொல்றாரு எஸ்ஐ பேர் என்ன வந்து எஸ்ஐ வந்து தினேஷ் சார் வந்து நீங்க வந்து இந்த செலுஷன் போர்டில் வந்து லெட்டர் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு நாங்க ஒன்றரை மாசமா நாங்க சுத்திட்டே இருக்கிறீங்க போன நவம்பர் இருபத்தி இருந்து மனு கொடுக்கறதுல இருந்து ஒட்டாட்சியர் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு எல்லா தாசிலார் கையெழுத்து போட்டு கொடுத்தா அந்த லெட்டர் வந்து இருக்கு கண்டு கண்டுகொள்ளாததுக்கு காரணம் என்னான்றது நம்மளுக்கும் புரியாம இருக்குது இதுக்கு நாங்க என்ன சொல்றீங்கன்னா கலெக்டர் ஆபீஸ்ல இருக்கும்போது பரந்தர் வந்து காவல்துறையில போய் நீங்க ஒரு பிட்டிஷன் கொடுங்கும் போது நாங்க இங்கே கோர்ட் கோட்டாட்சியருக்கு ஒட்டாட்சியருக்கு எல்லாமே கொடுத்தாலுமே நடவடிக்கை எடுக்காம காரணம் என்னன்றது நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாம இருக்குது இதுல வந்து தொழிற்சாலைகளுக்கு இவங்களுக்கு ஏதாவது சொல்லி இது நாம கொட்டல அது கொட்டல இது மாதிரி இருக்கு இதுல கவனிப்பு ஏதாவது இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது இதுதான் ஒரு மிகப்பெரிய விலை வந்து எங்களுக்கு கொஞ்சம் டவுட் ஆயிருக்குது விவசாயிகளுக்கு காவல்துறையிலே நீதி கிடைக்காத போனா நாங்க எங்க போனோம் கலெக்டர் ஆபீஸ்ல போய் நேரடியாக நாங்க வந்து அங்க குறைத்திருக்கும் கூட்டத்துல வந்து நாங்க வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு ஈடுபடணும் இப்போ நீங்க ஸ்டேஷன்ல மனு கொடுத்தீங்க ரெண்டு மாசமா விசாரணை பண்றேன்னு சொன்னாங்களா பண்றது இல்லன்னு சொல்லுவாங்க தவிர பண்ண பண்ற பண்றது இல்லன்னு சொல்ல மாட்டாரு ஆனா பண்றீங்கன்னு சொல்றது இதுவரையும் பண்ணல இது காலதாமதம் பண்றதுக்கான காரணங்கள் என்ன காலதாமம் பண்றதுக்கு காரணம் என்னன்னா என்ன எதுனால வந்து நடக்குது solo un bode இந்த தொழிற்சாலைகள இருக்கிறவங்க ஏதாவது வந்து இங்க பேச்சுவார்த்தை நடத்திடுறாங்களா என்னன்றது இந்த காவல்துறைக்கு சொல்லிட்டு இவங்க விவசாயிகளை இந்த மாதிரி சொன்னா இவங்க விவசாயிகளை ஒட்டி கண்டுகொள்ளாத ஒட்டிடுவார் காவல்துறை அப்படின்னு சொல்லும் போது இந்த விவசாயிகள் எந்த ஒரு இதுலயும் இல்ல காட்டு ஓரமா இருக்கனால வந்து காடு மனுஷருக்கு ஈக்குவலா இந்த வனவிலங்குகளுக்கு சாதகமா இருக்கிறாரு அப்படின்னு தான் இவங்க நினைச்சிருக்காரு ஆனா விவசாயம் என்னன்றது நம்ம அடுத்த குறைத்திருக்கும் கூடத்துல வந்து நாங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்க போய் மனு கொடுக்க இல்லாத போனா நமக்கு நஷ்டம் விவசாயம் என்ன பண்ணணும்ன்றது விவசாயிகள் நல்லா தெரியும் இப்ப மாவட்ட ஆட்சியர் மனு அனுப்பியும் இது வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் இந்த அதிகாரி நடவடிக்கை எடுக்கலாம் நடவடிக்கை எடுக்காம இருக்க காரணம் என்ன காவல்துறையில் நம்ம நீதி கிடைக்கலன்னா நாங்க என்ன போற வேண்டியது கலெக்டர் கிட்டே தான் நீதி ஒன்ற மாசல இருந்து நமக்கு நீதி கிடைக்கல கிருஷ்ணர் ஒரு விவசாயி சுத்திட்டு இருக்காங்க அவ்வளவு விவசாயிகளை வந்து புறக்கணிக்கிற அறிவு இதுதான் நமக்கு கொஞ்சம் வேதனை இருக்கு நீங்க அந்த மனு எல்லாம் கொடுத்துருக்கீங்களா கலெக்டர் எல்லாம் மனு அனுப்பியிருக்காங்க நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க அதுக்கான ஏன் உண்டான நடவடிக்கை இல்லையா அதுக்கான உண்டான நடவடிக்கை எடுக்கலன்னா இங்கு லோக்கல்ல ஏதாவது கொஞ்சம் அரசியல் செல்வாக்கோ இல்லாத போன தொழிற்சாலைகளுடைய அல்லைப்போ ஏதோ இருக்குனால வந்து இவங்க தாமசம் பண்றாங்க உங்க பேரு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலர் பி கே கணேஷ் ரெட்டி தமிழக விவசாய பாதுகாப்பு